குற்றம் நடந்தது என்ன?
அத்துருகிரியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த ஜூலை மாதம் எட்டாம் திகதி அத்துருகிரிய போலீஸ் பிரிவில் CLUB வசந்த உள்ளிட்ட இருவரை கொன்று நான்கு பேர் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி கொலைக்கு ஆதரவளித்த சந்தேக நபர் நேற்று தெற்கு அதிவேக வீதியின் சேவா சதுக்கத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அத்துருகிரிய போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தர்கா நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என்பதோடு சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அத்துருகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிச்சிநகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்தவர் ஏறாவூர் மிச்சிநகர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை நேற்று பிற்பகல் அங்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்மோதர குமாரி நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வரக்காபொல நெவுகல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவராவார். இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பணத்தை இழந்தவர் யாழ் விசேட குற்ற விசாரணை பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமும் இன்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரிட்டன் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிட்ட கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கிச் செயலியில் கணக்கு மீதியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தேழாம் திகதி குருநகரைச் சேர்ந்தவரது கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரிபார்த்த போது வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருநகரைச் சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரைச் சேர்ந்தவரின் தொலைபேசி இலக்கத்தை செயலிழக்கச் செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இ சிம் ஒன்று சந்தேக நபரால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணே தொலைத்தொடர்பு நிறுவனத்துக்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என்று தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இ சிம்மை பெற்றுள்ளார். அதனால் பண பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது. தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பவற்றை கொண்டு குருநகரை சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குகள் செயலி ஊடாக நுழைந்து சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கே முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுபவர் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஜாயல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாக்கவிட்ட பகுதியில் நேற்றிரவு நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கடவத்தை பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். அவர் கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை கம்பஹா தம்மிட்ட பிரதேசத்தில் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை குறிவைத்து மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் துப்பாக்கியால் சுட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் சிகிச்சைக்காக கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.